ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னுடைய ஃப்ரைடே பூஜை ரொட்டீன் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு வந்து தனிமையாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து 5 ரூபாய் நாணயம் வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கணும். நம்ம எல்லாருமே மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு வேண்டுதல் கோரிக்கையாக வச்சுருப்போம். அதாவது ஒரு சிலர் வீடு கட்டணும்னு வேண்டியிருப்போம், ஒரு சிலர் செல்வம் செழிக்கணும்னு வேண்டியிருப்போம், சீக்கிரமாக கடன் தீரணும்னு வேண்டிப்போம். இது போல் ஒரு சிலர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் வச்சுருப்போம். நம்ம இந்த மாதிரி வச்சு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லார் வீட்லேயுமே அன்னபூரணி தாயாரோட விக்கிரகம் வச்சுருப்போம். எல்லாருக்குமே தெரியும் நம்ம அன்னபூரணி தாயாரோட தனிமையாக வைக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி 1 ரூபாய் நாணயத்தை வச்சு தான் நம்ம வைக்கணும். நம்ம இந்த மாதிரி வச்சு வைக்கும்போது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம அன்னபூரணி தாயாரோட இந்த மாதிரி வழிபட்டோன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே உணவுக்கு பஞ்சம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட இருக்கிற பெருமாளோட விக்கிரகம், ஆண்டாள் அம்மனோட விக்கிரகம் ரெண்டு பேருதுமே வச்சு மாலை சேர்த்து நான் வச்சுக்கிறேன். அப்புறமா என்னுடைய முருகர், எனக்கு முருகரோட விக்கிரகம் ரொம்ப பிடிக்கும். இதில் அவர் ரொம்ப சிரித்த முகத்தோடு இருப்பார். அதனாலேயே எனக்கு அவரை இந்த விக்கிரகம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கும் மாலை சேர்த்து அவரோட இடத்துல வச்சிடுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய சிவபெருமான், அவருக்கும் ருத்ராட்ச மாலை அணிஞ்சு வச்சிடுறேன். நந்தீஸ்வரருக்கும் ருத்ராட்ச மாலை.
நம்ம எல்லார் வீட்லேயுமே கோமாதாவை வச்சு வழிபடும்போது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரே ஒரு கோமாதாவை வச்சு வழிபட்டோன்னா நம்ம மற்ற எல்லா தேவர்களையும் வழிபட்டதுக்கு சமம். ஏன்னா முக்கோத்தி முக்கோடி தேவர்களையும் வணங்கிய பலன் நமக்கு அளிக்கக்கூடியது இந்த கோமாதா. ஒரே ஒரு கோமாதா நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டோன்னா எல்லா தேவர்களையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். இவங்களை ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி அதில் தான் அவங்கள நம்ம அமர்த்தணும். ஏன்னா கோமாதா வாய்ப்பகுதியில் முழு முதற் கடவுளான விநாயக பெருமாளும் மேலே சிவனும் இருக்கார். அவங்க உடம்பு பகுதியில் மற்ற தேவர்களும் இருக்காங்க. அவங்க வால் பகுதியில் மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுறதுனால தான் நம்ம வால் பகுதியை பார்த்தா போல் நம்ம பூஜை ரூமில் வைக்கணும். அதுக்கப்புறமா விநாயக பெருமாள் அருளை நம்ம பெற்றுட்டோன்னா எல்லா கடவுளோட அருளும் நமக்கு கிடைச்ச மாதிரி. முழு முதற் கடவுளான விநாயக பெருமாளை உடல் அளவிலையோ மனதளவிலையோ நம்ம மனசு குளிர வச்சுட்டோன்னா நம்ம கேட்டது சீக்கிரமாகவே நமக்கு கிடைச்சிடும்னு சொல்லுவாங்க. அவருக்கு இது போல் வஸ்திரம் சாத்தி தினமும் அருகம்புல் வச்சு நம்ம வழிபடணும். தினமும் வைக்க முடியலனாலும் விசேஷ நாட்களில், அதாவது புதன், வெள்ளி, சதுர்த்தி நாள், அஷ்டமி, இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம அருகம்புல் வச்சு வழிபட்டோம்னா ரொம்ப நல்லது.
நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி கல்லுப்பு தான். நம்ம கல்லுப்புக்கு வந்து கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம்லாம் நமக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் ஃபுல்லாக கல்லுப்பு நிரப்பி விரலி மஞ்சள் வச்சோன்ட்டு அது பக்கத்தில் ஒரு ரூபா நாணயத்தை வச்சு கும்பிட்டோன்னா ரொம்ப விசேஷம். இது வந்து கல்லுப்பு வந்து சாமிக்குன்னு தனியாக நம்ம வச்சுக்கணும். நம்ம சமைக்கிற உப்பு எடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வாரத்துக்கு வாரம் வாரம் நமக்கு மாற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம வீடு துடைக்கணும், கண் திருஷ்டி மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க வீடு துடைக்கும் போது இந்த கல்லுப்பு போட்டு நம்ம வீடு துடைச்சோன்னா நமக்கு கண் திருஷ்டிலாம் நமக்கு செட் கிட்ட வராது. அதுக்கப்புறம் நான் எல்லா படத்துக்கும் பூ வச்சு என்னுடைய பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சோன்னா ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது அதில் 2-3 துண்டு கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம ஏற்றணுன்னா விளக்கு எரியும் போது அதில் இருக்கிற வாசனை ரொம்ப வீடே கோவில் போல் நறுமணம் இருக்கும். இதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான வாசனை பொருட்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பெரிய முருகரும் எந்திரிச்சிட்டாரு. அவரும் வந்து இன்றைக்கி பூஜையில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான், வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சு என்னுடைய பூஜையை நான் முடிவு செஞ்சுக்கிறேன்.
இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனாலேயே நானும் என் பையனும் சேர்ந்து இன்றைக்கி கந்த சஷ்டி கவசம் படித்து பொறுமையாக எங்களுடைய பூஜையை நாங்கள் முடித்தோம். நான் இன்றைக்கி சஷ்டி கவசம் படிக்க படிக்க என் பையன் பக்கத்தில் உட்காந்து கேட்டுட்டு இருந்தார். படித்து முடிக்கிற வரைக்குமே எந்திரிச்சு போகலை. இதுக்கப்புறம் அவரை ரெடி பண்ணி நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.